இதுநாள் வரை கூடுதல் UNRESERVED பெட்டிகளுடன் தமிழ்நாட்டில் இயக்கப்பட்டு வந்த 2 சிறப்பு ரயில்கள் இனிமேல் UNRESERVED பெட்டிகளே இல்லாத முழுவதும் முன்பதிவு செய்த ரயிலாக இயக்கப்பட இருக்கின்றது. எந்த ரயில்கள் அது? மேலும் ஹூப்ளி ராமேஸ்வரம் இடையே இயக்கப்பட்டு வரும் வாராந்திர சிறப்பு ரயில் சேவை அடுத்த 6 மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் கூடுதலாக ஒரு நிறுத்தமும் இந்த ரயிலுக்கு புதியதாக வழங்கப்பட்டுள்ளது. செகந்திராபாத் கொல்லம் இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயிலுக்கும் கூடுதலாக புதியதாக ஒரு நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கர்நாடக மாநிலத்தின் ஹூப்ளியிலிருந்து தமிழ்நாட்டின் ராமேஸ்வரம் வரை வாராந்திர சிறப்பு ரயிலானது கடந்த 2 வருடங்களுக்கு மேலாகவே இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த சிறப்பு ரயில் சேவையை மேலும் 6 மாதங்களுக்கு நீட்டிப்பதாக தென்மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் கூடுதலாக புதிய நிறுத்தம் ஒன்றும் சிவகங்கை ரயில் நிலையத்தில் இந்த ரயிலுக்கு வழங்கப்பட்டுள்ளது. 2 வருடங்களுக்கு மேலாகவே பொதுமக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த இந்த ஒரு நிறுத்தமானது தற்போது சிவகங்கையில் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி ஹூப்ளியிலிருந்து ஜனவரி 4ஆம் தேதியிலிருந்து ஜூன் 28ஆம் தேதி வரை உள்ள அனைத்து சனிக்கிழமைகளிலும் காலை 6:50 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் ராமேஸ்வரத்திற்கு மறுநாள் ஞாயிறு காலை 6:15 மணிக்கு வந்து சேரும். மறு மார்க்கத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து ஜனவரி 5ஆம் தேதியிலிருந்து ஜூன் 29ஆம் தேதி வரை அனைத்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இரவு 9 மணிக்கு ராமேஸ்வரத்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் ஹூப்ளிக்கு மறுநாள் திங்கட்கிழமை இரவு 7:40 மணிக்கு சென்று சேரும். வருகின்ற ஜனவரி 4ஆம் தேதியிலிருந்து இயக்கப்பட இருக்கும் சிறப்பு ரயிலானது சிவகங்கை ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை, ராமநாதபுரம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று இனி ராமேஸ்வரத்துக்கு செல்லும். இதே போலவே இந்த ரயிலுக்கு பரமக்குடி ரயில் நிலையத்திலும் நிறுத்தம் வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே பொதுமக்கள் கோரிக்கைகள் முன் வச்சுட்டு வராங்க. தற்போது வரை பெங்களூருக்கு ரயில்களே இல்லாத இந்த வழித்தடத்தின் வழியாக வாரத்தில் ஒரே ஒரு நாள் மட்டுமே இந்த ரயில் இயக்கப்பட்டு வருகின்றது. சுமார் 2 வருடங்களுக்கு பிறகுதான் தற்போது சிவகங்கையில் நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. தெற்கு ரயில்வே பரிசீலிக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதே போலவே தமிழ்நாட்டிலிருந்து 2 பகுதிகளான கோயம்புத்தூருக்கும் கொல்லத்திற்கும் இயக்கப்படும் 2 சிறப்பு ரயில்களும் அதிகமான முன்பதிவில்லாத UNRESERVED பெட்டிகளை கொண்டு தற்போது இயக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் இந்த ரயில்கள் புதிய பெட்டி முறையில் LHB பெட்டிகளாக மாற்றப்பட்டு UNRESERVED பெட்டிகளே இல்லாத ரயிலாக இயக்கப்பட இருக்கின்றது. கடந்த வாரம் தான் தாம்பரம் கோயம்புத்தூர் இயக்கப்படும் சிறப்பு ரயிலுக்கு கூடுதலாக 4 முன்பதிவில்லாத பெட்டிகளை இணைப்பதாக அறிவித்திருந்தாங்க. தற்போது அந்த ரயிலுக்கு புதிய பெட்டி முறையில் முன்பதிவில்லாத பெட்டிகளே கிடையாது, முழுவதும் முன்பதிவு செய்த ரயிலாக இயக்கப்பட இருக்கின்றது. அதன்படி train number 06184 06185 Tambaram Coimbatore Tambaram special தாம்பரத்திலிருந்து விழுப்புரம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல், பழனி, பொள்ளாச்சி வழியாக கோயம்புத்தூருக்கு ஒரு வாராந்திர சிறப்பு ரயிலாக வார இறுதி நாட்களில் இயக்கப்பட்டு வருகின்றது. வருகின்ற டிசம்பர் 20ஆம் தேதியிலிருந்து புதிய பெட்டி முறை நடைமுறைக்கு வர இருக்கின்றது. LHB பெட்டிகளுடன் இந்த ரயில் இயக்கப்பட இருக்கின்றது. அதன்படி இந்த ரயிலுக்கான புதிய பெட்டி முறை 2 AC 2 tier, 4 AC 3 tier, 2 AC 3 tier economy, 10 sleeper, ஒரு SLRD, ஒரு EOG சேர்த்து மொத்தமாக 20 பெட்டிகளுடன் இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. 7 UNRESERVED மற்றும் 2 SLRD சேர்த்து மொத்தமாக 9 UNRESERVED பெட்டிகளுடன் இயக்கப்பட்டு வரும் இந்த ரயிலுக்கு வருகின்ற டிசம்பர் 20ஆம் தேதியிலிருந்து UNRESERVED பெட்டிகளே கிடையாது. ஒரே ஒரு SLRD இருக்குது. அதுவும் SLRD போடுறாங்களா EOG போடுறாங்களா அப்படிங்கிறது தெரியல.
தாம்பரத்திலிருந்து டிசம்பர் 20 முதலும் கோயம்புத்தூர்லேருந்து டிசம்பர் 22 முதலும் இந்த புதிய பெட்டி முறை நடைமுறைக்கு வருவதாக தெரிவித்திருக்கிறாங்க. புதிய பெட்டி முறைப்படி புக்கிங்ஸ் ஆனது கமிங் சூன் ஸ்டார்ட் ஆக போகுது. இதே போலவே மற்றொரு சிறப்பு ரயிலானது train number 06113 06114 Chennai Central Kollam Chennai Central Sabarimala special. Sabarimala season மட்டும் ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின், அந்த ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஸ்பெஷல் ட்ரெயின்ல 10 அன்ரிசர்வ் பிளஸ் 2 SLRD சேர்த்து மொத்தமாக 12 பெட்டிகள் அன்ரிசர்வ் அப்படிங்கிற கேட்டகரியில இருக்குது. பட் இந்த அன்ரிசர்வ் அப்படிங்கிற கேட்டகரி இந்த ட்ரெயின் இனிமேல் இருக்க போறது கிடையாது. புதிய காம்போசிஷன்ல புதிய பெட்டி முறையாக ஒரு AC 2 tier, 5 AC 3 tier, 8 sleeper, ஒரு SLR, ஒரு EOG சேர்த்து மொத்தமாக 16 பெட்டிகளுடன் இந்த ரயில் இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. சென்னை சென்ட்ரலிலிருந்து டிசம்பர் 21ஆம் தேதியிலிருந்தும் கொல்லத்திலிருந்து டிசம்பர் 22ஆம் தேதியிலிருந்தும் இந்த புதிய பெட்டி முறை நடைமுறைக்கு வர இருக்கின்றது. அதன்படி இந்த 2 ரயில்களிலுமே முன்பதிவில்லாத பெட்டிகள் இனிமேல் கிடையாது. அனைத்துமே முன்பதிவு செய்த பெட்டிகளாக தான் இந்த ரயில்கள் இயக்கப்பட இருக்கின்றது. இதே போலவே செகந்திராபாத் கொல்லம் இடையே சபரிமலை சீசன் மட்டும் சிறப்பு ரயில்களானது தென்காசி வழியாக 5 வாரங்களுக்கு இயக்கப்பட இருக்கின்றது. இந்த ரயிலுக்கு கூடுதல் நிறுத்தமாக கடையநல்லூரில் நிறுத்தம் வழங்குவதாகவும் தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. Train number 07175 07176 Secunderabad Kollam Secunderabad special. செகந்திராபாத்திலிருந்து December 19, 26, ஜனவரி 2, 9, 16 ஆகிய 5 வியாழக்கிழமைகளும் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் கடையநல்லூருக்கு மறுநாள் இரவு 8:48 மணிக்கு வந்து 8:50 மணிக்கு புறப்பட்டு கொல்லத்தை நோக்கி செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் கொல்லத்திலிருந்து டிசம்பர் 21, 28, ஜனவரி 4, 11, 18 ஆகிய 5 சனிக்கிழமைகளும் கொல்லத்திலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய சிறப்பு ரயில் கடையநல்லூருக்கு அன்றைய தினம் காலை 9:25 மணிக்கு வந்து 9:27 மணிக்கு புறப்பட்டு விருதுநகர், மதுரை, திருச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, ரேணிகுண்டா, தெனாலி, குண்டூர், சாட்டினப்பள்ளி, நடிக்கூடி வழியா இந்த ரயில் செகந்திராபாத்துக்கு சென்று சேரும். ஆரம்பத்தில் இந்த ரயிலுக்கான அறிவிப்பு வெளியாகும் பொழுது தென்காசி விருதுநகரிடையே எந்த ஒரு நிறுத்தம் இந்த ரயிலுக்கு வழங்கப்படவில்லை. அதன் பிறகு ராஜபாளையம், சிவகாசி நிறுத்தங்கள் முதற்கட்டமாக வழங்கப்பட்டது. அதன் பிறகு பொதுமக்களுடைய கோரிக்கை ஏற்று சங்கரன் கோவில் கூடுதல் நிறுத்தம் வழங்கப்பட்டது. தற்போது மீண்டும் ஒரு கூடுதல் நிறுத்தமாக கடையநல்லூர் இந்த ரயிலுக்கு நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.